கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு ஒரு மூவாயிரம் பேரை பார்த்திருப்பேன், எல்லாருமே கட்டி பிடிச்சிருப்பேன், போட்டோ எடுத்திருப்பேன். இது வந்து நான் பிறந்த நாள்ல பண்ண ப்ராமிஸ். சும்மாலாம் போட்டோ எடுக்க மாட்டேன், பிளட் டொனேஷன் கொடுத்தீங்கன்னா போட்டோ எடுக்கிறேன், இது பண்ணி நான் போட்டோ எடுக்கிறேன்னு சொன்னேன். ஸோ எல்லாருமே உங்களை தாண்டி மற்றவங்களுக்காக, மற்றவங்களை நினைச்சு நீங்க பண்ண ஒரு காரியத்துக்காக அந்த மரியாதை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் உங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு போட்டோ எடுத்தேன் நான். பட் போட்டோ எடுக்க ஒரு ஒரு போதும் ஒவ்வொருத்தரும் வந்து என்கிட்ட சொன்னது வந்து, அண்ணா நீங்க நல்லா இருக்கீங்கல்ல, நல்லா இருக்கீங்களான்னு கூட கேட்கல, நீங்க நல்லா இருக்கீங்கல்ல, நல்லா இருக்கீங்கன்னு ரொம்ப அக்கறையோட கேட்டுட்டு இருந்தீங்க, ரொம்ப நம்பிக்கையோட கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த அன்பு மட்டும்தான் என்னை செலுத்திட்டு இருக்கு. நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னா அது உங்களால மட்டுமே தான். இது எல்லாருமே வந்து எங்க எனக்கு கிட்ட ஹாஃப் செஞ்சுரி ஆக போகுது, பாதி செஞ்சுரி முடிஞ்சது. வந்தவங்க எல்லாருமே வந்து ஒரு இருபது வயசு தான் இருப்பீங்க. பட் நீங்க எனக்கு வந்து அவ்வளவு அன்பை கொடுத்துட்டு இருந்தீங்க.